வணக்கம் தோழர்கள். குட்டி ஸ்டோரியில ஆடு அண்ணாமலை பிரியாணியான ஸ்டோரியை தான் பார்க்க போறோம். பத்திரிகையாளர்கிட்ட எகிரி அடிச்சிருக்காரு. சிஎன்ஐ பத்திரிகை நிருபர்கிட்ட வச்சு வெளுத்திருக்காரு. அப்படியே ஒரு பக்கம் புல்லரிக்க சங்கிகள் எழுதிட்டு இருக்காங்க, பாருங்க நம்ம அண்ணன் சும்மா சதற விட்டாரு கதற விட்டாருன்னு புல்லரிச்சிட்டு கிடக்குறானுங்க. இன்னொரு பக்கம் இந்த ஊடகங்கள்ன்ற பேர்ல கோடி மீடியாக்கள் இருக்குல்ல, அதாவது மோடி மடியை விட்டு எந்திரிக்காத மீடியாக்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அண்ணாமலை காரசார விவாதம். இதவே நாம செஞ்சிருந்தோம்னா என்ன போட்டிருப்பான், சுந்தரவள்ளி மோசமான ஒரு ரெண்டு பீப் போடுவான் இடையில, மோசமான கேவலமான சண்டையில் இறங்கினார் போடுறேல. எல்லா டிவியும் நேத்து பாக்குறேன், விவாதம், காரசார விவாதம் அல்லது விவாதிக்கிறார். ஒரு கடுப்பானாரு சண்டை போட்டாருன்னு ஒரு டிவியும் சொல்லலைன்னா இங்க இருக்கிற ஊடகங்கள் சந்தேகத்திற்கு உரியவை. ஒண்ணு. அப்படி என்ன பாஜக காரன் ஃபுல்லா அப்படி பத்திரிகையாளரை மிரட்டிடுவாங்க. அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும், முதலமைச்சரா இருந்த காலத்துல தொட்டு இன்னைக்கு வரைக்கும் பத்திரிகையாளரை சந்திக்காத ஒரு தலைவர் இருக்காருன்னா அது மோடிஜி, ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி. பத்திரிகையாளர் பார்த்தாலே அலர்ஜிங்க அவருக்கு. ஏன்னா அடிச்சு ஓட விட்ட பத்திரிகையாளரை பார்த்தவர் அவரு. கரண் தாப்பர் தெரியுமா? அந்த வயசானவர் இப்ப வயர்ல உட்காந்து பேட்டி எடுத்துட்டு இருப்பாரு, அவர் தான் கரண் தாப்பர். மோடியே யங்ஸ்டரா இருக்கும் போது அடிச்சு ஓட விட்டவர். இருபது ஆண்டு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கேள்வி மேல கேள்வி கேட்டு தொலைச்சு கட்டி மீடியாவே அலர்ஜின்ற ஆக்குற அளவுக்கு அடிச்சு பாடம் சொன்னவர் கரண் தாப்பர். பாதியில மைக்க கழட்டி போட்டு ஓடினவர் தான் மோடி. அதுக்கப்புறம் பதினஞ்சு இருபது வருஷமா அவரை காணாமாக்கி, அவரை எந்த இடத்துல வேலைக்கு சேர்க்க விடாமாக்கி என்னென்ன அயோக்கியத்தனம் பண்ண முடியுமோ அம்பட்டும் செஞ்சவன் தான் மோடி குரூப்பு. இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? இதுங்கெல்லாம் வந்து பத்திரிகையாளரை பார்த்தாலே அலர்ஜி. அண்ணாமலை எப்படிங்க பிரஸ் மீட் நடத்துவாரு? முதல்ல வரப்போற பிரஸ் எல்லாம் யாரு யாரு வந்து கேள்வி கேட்க போறா, எந்தெந்த மீடியா வருது எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டு கிட்டத்தட்ட என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்பாங்க என்பதை எழுதி வாங்கிக்கிட்டு தான் உள்ளேயே அனுமதி. இதை நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், திரும்ப நினைவூட்டுறேன். இவர் ஒன்னும் பத்திரிகையாளர்களை பார்த்தோன்னே அப்படியே புளிஞ்செல்லாம் பயந்தாங்கோலிங்க. அண்ணாமலை ஒரு பயந்தாங்கோலி. அவர் என்ன பண்ணுவார்னா, உள்ள வர்ற பத்திரிகையாளருடைய யாரு கேள்வி கேட்க போறாங்களோ அவங்க பேரு, அந்த ஊடகம் எல்லாத்தையும் எழுதி வாங்கிக்கிட்டு உள்ள அனுப்பி என்னென்ன கேள்வி கேட்பாங்க வரையும் வச்சுக்கிட்டு உருட்டுறவர் தான். சரி, இவ்வளவு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியா ஒழுங்கா பேசுனியா அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு கட்சியில சேர்ந்த பிறகு சொந்த கட்சியவே தப்பா சொன்னவர் நம்ம அண்ணாமலை.
பாரதிய ஜனதா கட்சியை பாரதி ராஜா கட்சின்னு சொன்னவர் உங்களுக்கு நல்லா தெரியும், நினைவூட்டுறேன். பாரதிய ஜனதா கட்சியை மட்டும் இல்ல, அவர் அடுத்தடுத்து பேசின அத்தனையும் உளறி கொட்டுவாரு. இன்னைக்கு வரை எக்ஸல் சீட்டை வச்சுக்கிட்டு பொய்களை பரப்புற பாஜகவின் ஏஜென்ட் தான் அண்ணாமலை. எக்ஸல் சீட்டை தான் வச்சுக்கிட்டு பேசுவாப்ல, அது உண்மையே இருக்காது. கடைசியில அந்த எக்ஸல் சீட்டை தூக்கிக்கிட்டு ஈடி வரும். அப்புறம் கடைசியில நீதிமன்றத்துல போய் வாங்கும் பொடனிலே பொலேர் பொலேர்னு. இதெல்லாம் தாங்க பாஜக ஆர் எஸ் எஸ் வேலை. இதுக்கெல்லாம் பத்திரிகைக்காரங்க பயந்துருவாங்களா? ஏன் இந்த பாஜக கும்பலுக்கு பத்திரிகைக்காரங்க மேல இவ்வளவு கோபம், காண்டு, கொலவெறி? அதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குங்க. இப்ப பத்திரிகையில ஊடகங்கள்ல இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் யாருன்றீங்க? இந்த நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு எங்க வயசுக்குள்ள இருக்கிற ஆளுகெல்லாம் யாரு? எல்லாரும் உழைக்கிற எளிய வீட்டுல இருந்து படிச்சு ஜெயிச்சு கனவுகளோடு சென்னைக்கு வந்து மீடியாக்குள்ள சேர்ந்தவங்க. அவங்கள எப்படி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாங்கல இருந்து களை எடுத்தாங்க இந்த பாஜக குரூப்? அதுக்கு அண்ணாமலையோட ரோல் என்ன? நான் ஊடகத்தவே கைப்பற்றுவேன்னு சொன்னாப்லையே, இன்னைக்கு யூடியூப் வச்சிருக்கிற பல பேரை மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்துல இருந்து தூக்கி எறிய வச்சது பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? பயம், பயம். இவங்கெல்லாம் இருந்தா ஜெயிக்க முடியாதுன்னு சாமானிய வீட்டு பிள்ளைங்க ஜெயிச்சு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்துக்குள்ள போய் உட்கார்ந்தா இந்த கும்பலுக்கு நடுக்க எடுத்துரும். ஓரளவுக்கு சமாளிக்கலான்ற ஆளுகளை மட்டும் உள்ள வச்சிருப்பாங்க. அதானே நம்ம பார்த்த உண்மை. இந்த லட்சணத்துல தாங்க நேத்து அதாவது தொகுதி பொறுப்பாளர்களுடைய கூட்டம் நடந்திருக்கு அவங்க அலுவலகத்துல, டி நகர்ல. தொகுதி பொறுப்பாளர்களுடைய கூட்டம் நடந்தா உள்ள நுழையிறாப்புல நம்ம அண்ணாமலை பின்னாடியே செய்தியாளர்களா வர்றாங்க. சார் சார் சார்னு, எல்லாரும் இருங்க நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாப்லையா. சரி நீ கொடுக்கல வந்துட்ட. ஆனா ரெண்டு ஆங்கில மீடியாக்கள் உள்ள போகுது, உள்ள போகுது, பின்னாடியே போகுது. மீடியாக்கள் பொதுவாகவே தலைவர்கள் பின்னாடியே ஓடுவாங்க. நாயா பேயா ஓடி செய்தியை சேகரிக்கணும் அவங்களுக்கு. அதனால உள்ள ஓடுறாங்க. ஓடனோடனே இவருக்கு செம்ம காண்டாயிடுச்சுங்க நம்ம அண்ணாமலைக்கு. ஆம்புஷ் பண்றீங்களா, ஆம்புஷ் பண்றீங்களா அப்படின்றாரு. ஆம்புஷ்னா என்ன? மறைஞ்சிருந்து தாக்குறது. ஆம்புஷ்னா மறைஞ்சிருந்து தாக்குறது. இவர் பெரிய இவரு திப்பு சுல்தானு, இவரு மறைஞ்சிருந்து தாக்குறாரு. ஏன்னா அடிக்கவே முடியாது பாருங்க. இவர் அடிக்கிறதுக்கு கொரில்லா முறையில வருவாங்க. நீ ஏன் ஒரு இத்த பீஸு செத்த பீஸு உன்னை அடிக்கிறதுக்கு எதுக்கு மறைஞ்சிருந்து தாக்கணும்? நீங்க ஒரு ஊடகவியலாளரை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளவு கேவலப்படுத்துறது, அதிகார தோரணையை காட்டுறது. சாதாரண வீட்டு பிள்ளைங்க ஜெயிச்சு போய் ஒரு ஆங்கில ஊடகத்துல இருக்கிறாங்க, சிஎன்ஐ. அந்த வீட்டு பிள்ளைங்களை நீங்க கடிக்கணும், கொதறணும், அதுதான் உங்க நோக்கம். உம் அதுக்கப்புறம் அவர் உள்ள போன உடனே இவருக்கு என்ன ஆம்புஷ் பண்றீங்களான்னு சொல்லிட்டு உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டேன். இதை நீ பேட்டியா கொடுத்துட்டு வந்திருக்கலாமே. அதுலயும் பாத்தீங்கன்னா மீடியா கேமரா வச்சு படம் பிடிக்கிறாங்க. கேமரா பாத்துட்டு பாத்துட்டு பேசுறாங்க அண்ணாமலை.
தமிழ்நாடு மீடியாட்ட நாலு வருஷமா எங்களுக்குள்ள அண்ணன் தம்பி மாதிரி நாங்க பழகிட்டு இருக்கோம், பேசுறோம்.
ஆம்புஷ் பண்றீங்களா? ஆம்புஷ் பண்றீங்களா? பேசுறப்ப நான் பேசுவேன். ஒரு நிமிஷம்.
அப்போ கேமராவில இதெல்லாம் பதிவாகணும், இதெல்லாம் நாளைக்கு வெளியே போகணும், இதெல்லாம் பேசு பொருளாகணும்னு அண்ணாமலைக்கு தெரியுது. கேமராவை பார்த்துக்கிட்டே பேசுறாரு. இடையில ஒருத்தர் வராரு, ஆனா இருங்க அப்படின்னு சொன்னோடனே ஓரமா போயிடுறாரு அவரு. கேமராவை பார்த்துக்கிட்டே பேசுறாரு. என்ன இது நியாயம்? கொஞ்சம் கூட அசிங்கம் இல்லாம இதை பேட்டியா கொடுத்துருக்கலாம்ல. அந்த பையன் பேட்டி தானே கேட்டான், சீரியஸ் மேட்டர்ன்றான். எங்க கோயம்புத்தூர் பாலியல் வல்லுறவு கேஸ கேக்குறான். உனக்கு வாய்ப்பு தானே, நீ உருட்டி விடலாம்ல ரெண்டு உருட்டை, அதை செய்யல. என்ன சீரியஸ் கேஸ் என்ன ஏதுன்னு அப்படி திட்டி விட்டுட்டு, சார் எங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல சார் அப்படின்னு சிஎன்ஐக்கார அந்த செய்தியாளர் கேக்குறாரு. எங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு சார். உலகத்திலே ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு ஸ்பெல்லிங்கே தெரியாத ஒரு கும்பல் இருக்குன்னா அது பாஜக கும்பல். பொறுப்புணர்வு, ரெஸ்பான்சிபிலிட்டினா பொறுப்புணர்வு, அது இருக்கா பாஜக கும்பலுக்கு? உடனே இவர் புடிச்சுக்கிட்டாரு. என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி? சம்பளம் வாங்கிட்டு தானே வேலை பாக்குறீங்க, மாச சம்பளம் வாங்கிட்டு தானே வேலை பாக்குறீங்க, சும்மாவா வேலை பாக்குறீங்க அப்படின்னு கேட்டாரு. எனக்கு இது புரியவே இல்லை. ஓசியில முதலாளிகளுக்கு வேலை பாக்குறதுக்குன்னா எங்களை பார்த்தா ஒட்டி இருக்கா இழிச்ச வாங்கின்னு? காசு வாங்கிட்டு தான் வேலை செய்வோம். காசு வாங்கிட்டு செய்யற வேலைய திருப்தியா நேர்மையா உண்மையா மக்களுக்காக செய்யணும், அதுதான் உண்மை. உங்களை மாதிரி அங்க ஐபிஎஸ் நான் படிச்சுட்டு பெங்களூர்ல வேலைக்கு போயிட்டேன், கர்நாடகத்துக்கு வேலைக்கு போயிட்டேன், நான் அங்க இருக்கிற பெரிய ஆளுங்களுக்கு சலாம் போட்டு ஒரு ரஃபேல் வாட்சை வாங்கி கையில கட்டிக்கிட்டு பில்லு கொடுக்க முடியாம திணறனேன்லாம் இல்ல. அந்த பையன் வாங்குற சம்பளத்துக்கு உங்களுக்கு விரட்டி விரட்டி வந்து கேள்வி கேட்கிறான், ஏதாவது ரெண்டு வருமானு. அதானே அர்த்தம். ஆனா சம்பளத்துக்கு தானே வேலை பாக்குறான்னா நீங்க என்ன சும்மாவா வேலை பார்த்தீங்க? இந்த நாட்டை காப்பாற்றுவோன்னு போய் நின்னீங்களா? என்னங்க உங்க கதை? சரி, இதெல்லாம் தாண்டி அவரை ஒருமையில பேசுறாரு. நீ என்ன என்னை திரட்டு த்ரெட்னிங் பண்றியா, என்னை மிரட்டுறியா, த்ரெட்னிங் பண்றியா அப்படின்னு போட்டு கேட்கிறாரு. அவர் ஏன் உங்களை த்ரெட்னிங் பண்ணோம்? அவ்வளவு சீனே உங்களுக்கு கிடையாது. நீயே நானும் அவனே இவனே பயங்கரமா பேச்சு.
உனக்கு மாச சம்பளம் கொடுப்பாங்க, அதுக்காக சம்பளம் எனக்கு தெரியும். சும்மா இந்த மிரட்டவன் எங்க வச்சுக்க வேலையை பார்த்து கேட்டனா கேட்டனா உன்னை வந்து பேட்டி எடுக்க சொன்னா, உன்னை நான் பேட்டி எடுக்க சொன்னா ஒரு நிமிஷம் நான் பாத்துறேன்.
ராஜா ராஜா. Sir, it is my response. Sir, it is my responsibility.
It is not your responsibility.
It is my responsibility.
You are working for a channel for monthly salary. Is it your responsibility?
I am working for a sir, நான் ஒரு journalist.
Are you working for free? Free.
No one is, no one is, no one is.
Are you working for free? And get out.
மத்த மீடியாக்களை விட நீங்க பெரிய ஆளுன்னு காட்டணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு என்ன ஆங்கில மீடியானா கொம்பு முளைச்சிருக்கா? அது யாரு சொன்னா? எதுக்கு இம்புட்டு ஆவேசம்? உனக்கு பேட்டி கொடுக்க வக்கலன்னா போ, எதுக்கு ஆவேசமா பேசணும்? ஆங்கில மீடியாக்கெல்லாம் கொம்பா முளைச்சிருக்கு, உங்களுக்கெல்லாம் கொம்பா முளைச்சிருக்கு. இந்த நாலு வருஷமா எங்க அண்ணன் தம்பிங்கெல்லாம் தாயா பிள்ளைய நாங்க பழகிட்டு இருக்கோம் எங்க தமிழ்நாட்டு மீடியாக்களோட அப்படின்னு இதுக்கு ரெண்டு சோப்பு. ஏன் நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு மீடியாக்காரர் கேள்வி கேட்கிறேன்னா துப்பு இருந்தா வக்கு இருந்தா வழி இருந்தா பதில் சொல்லு, இல்லைன்னா வாயை மூடிட்டு கிளம்பு. உட்காந்துக்கிட்டு உன் சீனை போட்டுக்கிட்டு நீ பெரிய ஆளு நீ மொக்கன்னு சொல்லிட்டு அந்த பயல்களை சின்ன பசங்களை புடிச்சுக்கிட்டு ஆ ஊன்னு பேசுறதெல்லாம் முதல் நிறுத்தணும். அது தலைமை பண்புக்கே அழகில்லை, அது தலைமை பண்புக்கே அழகில்லை.
ஐயோ, நான் தப்பா சொல்லிட்டேனா? இவர் தலைவரே கிடையாதுல்ல. சரி, அப்பா இப்படிதான் பேசுவாப்ல. இப்ப நான் என்ன கேக்குறேன் அப்படின்னா, ஒருமையில பேசுறது, மிரட்டுறது, அப்புறம் வந்து நீ இப்படியாக்கும் அப்படியாக்கும் மற்ற மீடியாக்களுக்கு முன்னாடி அவமானப்படுத்துறது, இதுக்கெல்லாம் சோர்ந்து போற பிள்ளைங்க இல்ல இங்க வேலைக்கு வந்த பிள்ளைங்க. உன்ன மாதிரி ஆயிரம் பேரை பார்த்துருக்காங்க, அடிச்சு ஆடுவாங்க, ஜெயிப்பாங்க. ஊடகங்களும் பத்திரிகையும் இதை வேடிக்கை பார்க்க கூடாது. இது மாதிரி நாளைக்கு நடந்துகிட்டே இருக்கும். பல முறை ஊடகங்களை இழிவுபடுத்தினவர் இவர். குரங்கு மாதிரி என் பின்னாடியே தாவி தாவி வர்றீங்க அப்படின்னு கேட்ட அண்ணாமலை தான் இவர். ஊடகங்களை பல முறை அவமானப்படுத்தினவர் இவர். நீ எந்த மீடியா என்ன மீடியா ஊனரவர் தான் இவர். இவரை பார்த்து தொடர்ந்து இந்த ஊடகங்கள்லாம் மௌனம் சாதிக்க போகுதா, இல்ல கொஞ்சோன்னு மனசாட்சியோடு இவருக்கு எதிராக களமாட போகுதான்றதா என் கேள்வி. ஏன்னா எல்லா உழைக்கிற வீட்டு பிள்ளைகளையும் அவமானப்படுத்தி ஒண்ணு இல்லாம ஆக்கி தெருவுல நிப்பாட்டி அசிங்கப்படுத்தி அனுப்புறதான் பாஜகனா, எதிரா நின்னு களமாடுறதா நம்ம வேலை. அதை செய்யுமா? இன்னும் சொல்ல போனா பத்திரிகையாளர்கள் சங்கம், பத்திரிகைகள், ஊடகங்கள் அதுக்கு சங்கமா இருக்கிறாங்கல்ல, அவங்க இதை முத கேள்வி எழுப்பணும். நம்மளாம் உதிரிகள், நம்மளாம் சில்லறையா ஒன்னொன்னா இருக்கிறோம், நம்ம கேள்வி எழுப்புவோம், அது வேற விஷயம். ஆனா சங்கங்கள் கேள்வி எழுப்பணும், ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும், ஒரு எதிரான ஒரு கருத்தை ஒரு அறிக்கையை பதிவு பண்ணணும். இல்லைன்னா இது மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டே போகும். கவனம் மக்கா, அதைத்தான் நான் சொல்லுவேன்.